Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் saturday vlog தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஹாய்ங்க. Hi Anitha sister, hi Pushpavathi sister, hi Priya sister, hi Sheela sister, hi Thenmozhi sister, hi Vijay sister, hi Malathi sister, hi Abitha sister. நேற்று நம்மளோட அபிதா சிஸ்டர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு உண்டான ஒரு பதிலாக தாங்க இந்த வீடியோ இருக்கும். அவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, ஏக்கா எல்லாத்தோட நேமும் சொல்லி ஹாய் சொல்கிறீங்களே, ஒரு வேளை நூறு பேர்த்துக்கு மேலே உங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்க பேரையும் ஞாபகம் வச்சு சொல்லிகிட்ருப்பீங்களா, இதுக்கே இவ்வளோ நேரம் டைம் போகுதில்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்குண்டான ஒரு பதிலாகவும் இது இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட அபிதா சிஸ்டர் வந்து அவங்க ஊரில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஒரு வாரத்தில் வந்துடுவாங்க அப்படின்னு. அவங்க வந்து அவங்களோட அத்தைக்கு என்னோடய வீடியோஸ் எல்லாம் காட்டினாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க அத்தைக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ஃபோனில் பேசினாங்க, நல்லா இருக்குதும்மா உன்னோட வீடியோஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தது. Thank you அபிதாவோட அத்தை அவங்களுக்கு உங்களுக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. அதுக்கப்புறம் நேற்று போட்ட பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பேட்ஸ் கமெண்ட்ஸ் வந்திருந்தது. அதுக்குண்டான ஒரு பதிலை நான் கொடுத்துருந்தேன். அதுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சொல்லியிருந்தீங்க. விஜய் சிஸ்டர் வந்து இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் தூக்கி போட்டு போட்டுருங்க புஷ்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. Thank you Vijay sister. Vasi sister வந்து போற்றுவார் போற்றட்டும், தோற்றுவார் தோற்றட்டும், நீங்கள் செய்கிற செயல் வந்து நல்ல செயல் தான், எங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது அக்கா, நீங்கள் தொடர்ந்து இந்த ச பூஜைகளும் உங்களோட வீடியோஸையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. வாசி சிஸ்டர் உங்களுக்குமே நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. அதுக்கப்புறம் சீலா சிஸ்டரும் சொல்லியிருந்தாங்க, இந்த வீடியோ எனக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அனிதா சிஸ்டர் ஒரு ஹாய் சொல்லியிருந்தாங்க. Hi sister. நேற்று கமெண்ட்ஸ் யாரும் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கு தேன்மொழி சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸ் வரல அப்படின்னு வாசி சிஸ்டர் ரெண்டு பேருமே சொல்லியிருந்தாங்க. இன்னொரு வாசி சிஸ்டரை நான் விட்டுட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு ரெண்டு வாசி சிஸ்டருக்குமே நான் ஒரு ஹாய் சொல்லிக்கிறேங்க. அபிதா சிஸ்டர் கேட்டிருந்தாங்க என்ன அப்படின்னா, என் பேர் நீங்கள் சொல்லவே மறந்துடுறீங்கக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது உண்மைதாங்க. அப்புறம் அவங்க கேட்ட கேள்வியுமே என்ன அப்படின்னா, நூறு பேர்த்துக்கு மேலே இருந்தாலும் சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே இந்த பேரெல்லாம் நான் சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே என்னோடய மனசில் பேர் எல்லாமே நான் இப்போ சொல்கிற உங்கள் நேம் எல்லாமே பதிவாயிருச்சுங்க. அதனால தான் நான் சொல்லணும்னு சொல்கிறேன். எனக்கு இந்த பேர் சொல்கிறதெல்லாம் ரொம்பவுமே பிடிக்கும். ஒரு கோயிலுக்கு போனோம் அப்படின்னா எங்கள் ஃபேமிலியிலேருந்து, எங்கள் வீட்டுக்கார் ஃபேமிலியிலேருந்து எங்கள் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்தையுமே நான் சொல்லிடுவேங்க. அந்த அங்கே இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களே ஆச்சரியப்படுவாங்க, பரவாயில்லையே எல்லா எல்லாத்தோட நேமுமே சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி அந்த அர்ச்சனை பண்ணுற அவங்களே வந்து அப்படி ஆச்சரியப்படுவாங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி நம்மளோட நீங்களும் நம்மளோட ஃபேமிலின்னு சொல்லிட்டீங்க இல்லைங்களா, அதனால் என் உங்களோட பேர் என்றைக்குமே மறக்கிறதில்ல. தினமுமே எனக்கு வந்து ஞாபகம் வந்துடும். அதனால தான் சொல்லிகிட்டே இருக்கிறேன்.
நீங்களுமே கமெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு மறக்கிறதில்ல இல்லைங்களா? அதனால் உங்களை எப்போவுமே எனக்கு ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கும். அதைத்தான் நானுமே அவங்களுக்கு சொன்னேன். முதல் முறையாக கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க நேமையும் நான் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்லிடுவேன். நூறு பேர்த்துக்கு மேலே சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சொல்லிடுவேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறேன், ஒரு டவுட்டில் தான் இருந்தாலும் தொடர்ந்து கமெண்ட்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க எல்லோரையுமே என்னால் நான் ஞாபகம் வச்சுக்க முடியும். ஏன்னா இது எனக்கு பிடிச்ச விஷயம். என்ன நினைக்கிறவங்க இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு அப்பப்போ நான் நினச்சி பார்த்துக்குவேன். அப்பப்போ எனக்கு ஞாபகத்துக்கு வர்றதுனால நீங்கள் என்ன எழுதி வச்சு சொல்லுவீங்களா என்னமோ அப்படின்னு கூட கேட்டிருந்தாங்க அபி சிஸ்டர். இல்லைம்மா, இது என் மனசுலேயே பதிவாகி இருக்கிறதுனால நான் வந்து உங்களுக்கு எல்லாமே ஒரு ஹாய் சொல்லிடுறேன். நான் என்ன நான் ஒரு சேனல் பார்க்குறேன் அப்படின்னா நான் ஏதாவது சொல்லும்போது என்னை பற்றி அவங்க சொன்னாங்கன்னா எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். அதனால் என்னோடய சேனலில் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லாத்தையுமே நான் மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேங்க. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே நான் வந்து ரெகுலராக கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க எப்போவுமே ஞாபகத்தில் இருந்துகிட்டே இருக்கு இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் டெய்லியுமே நான் சொல்கிற எல்லோருமே டெய்லியுமே நான் போடுற வீடியோஸில் எப்படியாவது என் கூட கனெக்டிவிட்டி ஆயிடுறீங்க இல்லைங்களா? அதனால் எப்போவுமே உங்களை நான் சொல்லிடுவேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நூறு பேர்த்துக்கு மேலே வந்தாலும் நான் சொல்லிடுவேன் அப்படின்னு தான் ஒரு நம்பிக்கையோடு சொல்கிறேங்க. இதுதான் அவங்க கேட்ட கேள்விக்கு உண்டான ஒரு பதில். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு மணி அப்படிங்கும்போதே எந்திரிச்சிட்டேன் அப்படின்னு தாங்க நினைக்கிறேன். எந்திரிச்சு வீடியோ எடுத்தோன்னையுமே அந்த இயற்கை கட்சிகள் செம்பருத்தி பூ எல்லாம் எடுத்தோன்னையுமே மேடம் எந்திரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள போய் தூங்க வச்சுட்டு மறுபடியும் ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு வரும்போது மறுபடியும் எந்திரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மணி ஒரு ஆறு மணிக்கு மேலே ஆயிரும் அப்படிங்கிறதுனால சரி நம்ம வாசல்லாம் தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமே நம்மளோட பூஜை வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தாங்க வெளியிலிருந்து உள்ளுக்குள்ளே வாசல்லாம் கூட்டுறதுலேருந்து தெளிக்கிறது, அதுக்கப்புறம் கோலம் போடுறது எல்லாமே வீடியோஸில் காட்டியிருப்பேன். ஒரு ஏழு மணி அப்படிங்கும்போது என்னோடய பூஜை வேலைகளை எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எப்போவும் போலயே தான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிவிட்டு என்னோடய அஃபர்மேஷன்ஸ் எல்லாம் சொல்லிவிட்டு என்னோடய பிடிச்ச தெய்வம் இஷ்ட தெய்வம் நம்மளோட சிவன், அதுக்கப்புறம் முருகர், அதுக்கப்புறம் எங்கள் குலதெய்வம், அதுக்கப்புறம் முழு முதற் கடவுள் விநாயகர், எல்லாத்தையுமே மனதார எங்கள் திருமுருகன் பூண்டி திருமுருகநாத சுவாமி எல்லாத்தையுமே மனதார வேண்டிக்கிட்டு எனக்கு கொடுத்த இந்த வாய்ப்பை இந்த வீடியோ பார்க்குற யாருக்கும் எல்லாத்துக்குமே வாய்ப்பை கொடுத்து எல்லோருடைய வாழ்க்கையிலுமே நல்லபடியாக மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கணும் அப்படின்னு மனமாற வேண்டிக்கிட்டேங்க. சில நேரங்களில் நம்ம என்ன தான் நம்ம முயற்சி பண்ணாலுமே சில பிரச்சனைகளை நம்மளால் சமாளிக்கவே முடியாதுங்க. அந்த மாதிரி தாங்க எனக்குமே இருந்துச்சு. இன்றைக்கி ஏதோ ஒன்று மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருந்தது. யார்கிட்டையாவது சொல்லணும் போல் அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு. சொன்னால் தான் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஆனால் இது நம்ம ஃபேமிலிக்குள்ளேயே இருக்கிற சில விஷயங்களை நம்ம வெளியே சொல்லக்கூடாது இல்லைங்களா? அது வெளியில் சொன்னோம் அப்படின்னா நம்ம ஃபேமிலிக்குள்ளே அது சமாதானமாக ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது இன்னுமே நிறைய பிரச்சனைகளை உருவாக்கும் இல்லைங்களா? அதனால் இதை வெளியே சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் அந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. சரி, எப்போவுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உங்கள் ஃபேமிலி விஷயத்த வெளியில் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நம்ம மற்றவங்க கிட்ட சொல்லி அந்த ஒரு பிரச்சனை நாலு பிரச்சனையாக மாறாமல் அது கடவுள்கிட்டேயே சொன்னீங்க அப்படின்னா ஒரு ரிலீஃபும் கிடைக்கும், ஏதோ ஒரு தைரியமும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த விஷயத்தை தாங்க இன்றைக்கி நான் ஃபாலோ பண்ணேன். இறைவன்கிட்ட தான் என்னோடய நெ நெருடல்கள் எல்லாத்தையுமே இன்றைக்கி நான் சொல்லிக்கிட்டேங்க. இது ஃபேமிலியில் இருக்கிற ஒரு சின்ன ப்ராப்ளம் தான். நம்மளோட புஷ்பவதி சிஸ்டர் தான் எனக்கு ஞாபகம் வந்தாங்க. எங்களோட ஃபேமிலியில் கொஞ்சம் ப்ராப்ளம், நாங்கள் சீக்கிரமே ஒன்றா சேரணும்னு வேண்டிக்கோங்கன்னு ஒரு தடவை சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி நானுமே வேண்டிக்கிட்டேங்க. எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிறது தாங்க என்னோடய வேண்டுதலாக இன்றைக்கி இருந்துச்சு. இன்றைக்கி என்னோடய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நான் இறைவன்கிட்டேயே விட்டுட்டேங்க. யார்கிட்டேயுமே சொல்லறதுக்கு நான் வந்து சொல்லணும்னு சொல்லணும்னு யார்கிட்டயாவது சொல்லணும்னு தோணுச்சு. ஆனால் நான் வந்து கடவுள்கிட்டேயே இன்றைக்கி சொல்லிட்டேங்க. இன்றைக்கி கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் கொஞ்சம் மன நிறைவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்பவும் போலயே நம்மளோட செம்பருத்தி பூ, நம்மளோட வீட்டோட அழகையெல்லாம் ஒரு ரீகேப் எடுத்தாச்சுங்க. இப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சமையல் வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி தக்காளி குழம்பு, சட்னி கொஞ்சம் அரைச்சி தோசை தாங்க சுடலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சிட்ருந்தேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி கொஞ்சம் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்தது, அதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு நல்லா இன்றைக்கி தூக்கங்க, அப்படி ஒரு தூக்கம், ஒரு எப்படி சொல்கிறது, பகல்ல எல்லாம் இவ்வளோ நேரம் நான் தூங்குனதே இல்லை. அப்படி ஒரு தூக்கங்க. நல்லா இன்றைக்கி வந்து தூங்கி எந்திரிச்சிட்டோம். இது எனக்கு சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்து, சில விஷயங்களை உங்களால் நீங்கள் என்ன தான் முயற்சி பண்ணியும் சில விஷயங்களை உங்களால் பிரச்சனைகளை உங்களால் சமாளிக்க முடியாத போது ரொம்பவுமே அந்த மைண்ட் வந்து யோசனை அதே யோசனையாக இருக்கும்போது எங்கள் பாப்பா பார்த்திங்கன்னா அந்த பாட்டுக்கு நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. நான் போய் வீடியோ எடுக்க ஆரம்பித்தோன்னே அப்படியே டான்ஸ் வந்து கம்மியாயிடுச்சுங்க. அழகாக ஆடிட்டு இருந்தாங்க. அதை தான் வீடியோலையும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி காலையிலேயே இது எடுத்ததுனால பெட்ஷீட்டெல்லாம் கூட எல்லாம் மடித்து வைக்காமல் அப்படியே தாங்க இருக்குது. அடுப்புமே இன்னுமே க்ளீன் பண்ணாமல் தான் இருக்குது. அதுவுமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வீடியோவில் பார்க்குறக்கு கொஞ்சம் இதாக இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு புக்கில் நான் படித்தது தாங்க. ரொம்பவுமே நம்மளோட வெளியே வர முடியாமல் ஒரு பிரச்சனைகள் இருக்கும்போது ஒரு அறிஞர் வந்து அவங்க வந்து போய் நல்லா தூங்கிடுவாங்களாமா. அவங்க தூங்கி எந்திரிச்சு வரும்போது கண்டிப்பாக அந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஆனால் அது எனக்கு அப்போ ஞாபகம் இல்லை. நான் நல்லா தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் தாங்க எனக்கே அது புரிஞ்சுது. அதை தான் உங்கள் கூடயும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்கள் நான் உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு வெளிவர முடியாத சில பிரச்சனைகளில் தவிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே நம்ம யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு தூக்கம் வந்துடும். அதை நீங்களே நோட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி நம்ம தூங்கி எந்திரிக்கும் போது கண்டிப்பாக நம்மளோட மைண்டும் ஃப்ரெஷ் ஆயிரும், மனசும் அதிலிருந்து வெளியே வந்துருங்க. அந்த மாதிரி தான் எனக்குமே இருந்துச்சு. அந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே தான் இருந்தது. இருந்தாலும் எனக்கு ஏதோ ஒரு ரிலீஃப் கிடைச்ச மாதிரியே இருந்தது. நம்மளோட கவலைகளையும் கஷ்டங்களையும் இறைவன்கிட்ட விட்டாச்சு. இனி அவரோட பொறுப்பு, அவர் எதை கொடுத்தாலும் நம்ம ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் எனக்குள்ளே வந்துடுச்சுங்க. அதுக்கப்புறம் தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் தான் சாப்பிட ஆரம்பித்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா மியா நல்லா விளையாண்டுட்டு இருந்தது. பக்கத்தில் இருந்த அந்த புல்லு கூட மேடமும் போய் அதை கூப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. மியா மியான்னு கத்துதுமான்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே இன்றைக்கி டைம் இது பக்கத்து வீட்டு பூனை கிட்டு, எங்கள் பூனை குளீஸ் ரெண்டும் சேர்ந்து நல்லா விளையாடிட்டு இருந்ததுங்க. அதைத்தான் வீடியோவிலையும் காட்டியிருப்பேன், நீங்களுமே பாருங்கள். நான் வந்து பகலில் தூங்கியே ரொம்ப நாள் ஆச்சுங்க. இப்போ தான் அப்படி ஒரு தூக்கம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அப்படி இருந்துச்சு. நீங்களுமே இந்த விஷயத்த ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால் எப்போவுமே தூங்கிட்டுருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது நான் சொல்ல வரலைங்க. ரொம்பவுமே நம்ம யார்கிட்டேயுமே சொல்ல முடியாத பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லை சொல்லியும் தீர்வு கிடைக்காத பிரச்சனைகளாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நைட்டு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் பஜ்ஜி. கத்திரிக்காய் சொன்னாவே எனக்கு பிரியா சிஸ்டர் தாங்க ஞாபகத்துக்கு வர்றாங்க. இன்றைக்கி கத்திரிக்காய் பஜ்ஜி. ஏன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு இதை தவிர வேறு எது செஞ்சாலுமே பிடிக்காதுங்க. அந்த கத்திரிக்காய் பஜ்ஜி, கத்திரிக்காய் குழம்பு, உருளைக்கிழங்கு குருமா, தேங்காய் சட்னி. அதனால தான் நாங்கள் அடிக்கடி அதை செஞ்சுக்கிறது. வேறு ஏதாவது செஞ்சாலும் பிடிக்காது, சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் பணியாரம் சுட்டுட்டு அது கூடயே கத்திரிக்காய் பஜ்ஜியும் சட்னியும் அரைச்சிக்கலாம் அப்படின்னு தாங்க செஞ்சிட்ருந்தேன். நம்ம அபிதா சிஸ்டர் தான் கேட்டே இருப்பாங்க, சும்மா சமையல் மட்டும் காட்டுறீங்க எப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்களும் தெரிஞ்சுக்குவோம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கி சொல்கிறேங்க என்ன அப்படின்னா, வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்காய் எல்லாமே தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றாமல் அப்படியே மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த சூட்லேயே கொஞ்சம் வணங்கி விடும். அதுக்கப்புறமா அது வணங்கினதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வேகிற வரைக்கும் விட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு அருமையான கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிருங்க. அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை சட்னிக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, இஞ்சி, அது கூடயே கொஞ்சம் புளி சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா அதுவுமே தேங்காய் சட்னியுமே கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பணியாரத்துக்கு பார்த்திங்கன்னா கடுகு, கருவேப்பில், அதுக்கப்புறம் கடலப்பருப்பு, வெங்காயம், கருவேப்பில் மல்லித்தழையெல்லாம் போட்டு நல்லா வறுத்து கொஞ்சம் லைட்டாக அந்த மணம் வர அளவுக்கு லைட்டாக வறு வறுத்து விட்டு அதுக்கப்புறம் சேர்த்து அந்த பணியாரம் சுட்டிங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு மணமாகவும் சுவையாகவும் இருக்குங்க. இன்றைக்கி தான் இன்றைக்கி இதுதான் எங்களோட டிஷ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களோட உங்களுடைய அன்புள்ள தோழி புஷ்பா. இந்த வாழ்க்கை நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியவே தரட்டுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.